அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் யூஸ்ஃபுல் என்சிக் சேனல் வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்புனீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் என்சிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கண் திருஷ்டி நீங்குவதற்கு புணுகு நம்ம எப்படி பயன்படுத்த வேண்டும், அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புணுகு சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோ பதிவிட்டிருக்கோம். புணுகுவை எப்படி நம்ம எளிய வழியில் பயன்படுத்தலாம், லட்சுமி கடாட்சம் பெற புது புணுகுவை எப்படி பயன்படுத்தணும், அந்த வீடியோக்கெல்லாம் பதிவிட்டிருக்கோம். அதை நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோவில் கண் திருஷ்டி நீங்க நம்ம எப்படி புணுகை பயன்படுத்தணும் வாங்க பார்க்கலாம். கண் திருஷ்டினா என்ன? திரும்ப திரும்ப பார்ப்பது திருஷ்டி. இப்போ நம்ம ஒருத்தவங்களை பார்க்குறோம், ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்கு எதிர்த்து வீட்டுக்காரங்களே பார்ப்போம், ஓகே கார் வச்சிருக்காப்புல, சரி நல்லா வாழ்றாரு, ஒருக்கா பார்த்துட்டோம்னா அதோட முடிஞ்சிடும். திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருக்கிறது, திரும்ப திரும்ப பார்ப்பது திருஷ்டி. கண் திருஷ்டி, கண்ணால் திரும்ப திரும்ப பார்ப்பது கண் திருஷ்டின்னு நம்ம சொல்றோம். இப்போ நம்ம ஒரு வாட்ச் வாங்கியிருக்கோம், நம்ம ஃப்ரெண்டு பார்த்துக்கிட்டே இருக்கான், ஒருக்கா பார்க்குறான் வாட்ச் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா ஓகேங்களா. திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருந்தா வாட்ச் நல்லா இருக்கு, இதெல்லாம் வாட்ச் வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லி அது மாதிரி திருஷ்டி நமக்கு டெய்லி வாழ்க்கையில் நிறைய நம்ம அந்த திருஷ்டி நம்ம பட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு நல்ல சட்டை போட்டா அப்படிதான், ஒரு நல்ல செருப்பு போட்டா அப்படிதான், ஏகப்பட்ட டெய்லி நம்ம ஏதாவது ஒன்று புதுசு வாங்குறோம், இல்லைன்னா நம்ம நம்ம இதில் பார்த்து நிறைய பேர் கண் பட்டு பட்டு திருஷ்டி வந்துக்கிட்டே தான் இருக்கும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கண் திருஷ்டினால ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு பாதிப்புகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் நீங்குவதற்கு புணுகை நம்ம சுலபமாக பயன்படுத்தலாம். அது எப்படி இருந்தால் நம்ம பார்க்கலாம். இப்போ மோதிர விரல்ல புணுகை எடுத்து நம்ம நெத்தியில திலகம் வைப்பதற்கு முன்னாடி வச்சுக்கணும். ஆண்கள் பெண்கள் சரி, பெண்கள் அது போக நெற்றி வடுகளை இந்த புணுகை கண்டிப்பாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்க குங்குமம் வச்சுக்கோங்க. இதை மாதிரி ஆண்களும் பெண்களும் நீங்க திலகமிடுவதற்கு முன்னாடி இந்த புணுகை கண்டிப்பா வச்சீங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய எல்லா அந்த கண் திருஷ்டி பார்வை எல்லாமே நீங்கும். ஏன்னா புணுகில் தன ஆகர்ஷண சக்தி, லட்சுமி கடாட்சம் மற்றும் நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த புணுகை நாம பயன்படுத்தும் போது நமது உடம்பு நம்ம சுத்தி எல்லாமே அதிகமாக நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் தீய பார்வைகள் வந்தாலுமே நம்மளை எதுவுமே செய்யாது. ஏன்னா புணுகுக்கு வந்து ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கு. இன்னமும் நம்ம கோயில்கள்ல சுவாமி விக்கிரகங்கள் மற்றும் அபிஷேக பொருளுக்கு பயன்படுத்துறாங்க. இப்போ ஜவ்வாது தயாரிக்கிறதுக்கு புணுகு மற்றும் சந்தனத்தை கலந்து ஜவ்வாது தயாரிக்கிறாங்க. அது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இப்போ புணுகு வந்து ஒரு வாசனை திரவியமாகவும் இருக்கும். அந்த புணுகு நீங்க வச்சீங்கனாலே உங்க முகம் பொலிவு பெற்ற ஒரு லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். அதனால எப்பேற்பட்ட தீய பார்வை கண் திருஷ்டி இருந்தாலுமே நம்ம அந்த பாதிப்புல இருந்து விடுபட முடியும். அதனால கண்டிப்பாக கண் திருஷ்டி அந்த பிரச்சனை நம்ம விடுபடுறதுக்கு கண்டிப்பாக நீங்க புணுகை பயன்படுத்தி அந்த பாதிப்புகளிலிருந்து கண்டிப்பாக விடைபெறணும்னு கண்டிப்பாக கேட்டுக்கிறேன். இந்த புணுகு உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா நல்ல தரமான புணுகு நம்மளிடம் கிடைக்கும். கீழ் அந்த ஸ்க்ரோலிங்கிற ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புணுகு நல்ல தரமான புணுகு தருவாங்க. நீங்க பேசும்போது நம்ம யூஸ்ஃபுல் அண்ட் சிக் சேனல்னு சொல்லி பேசுனீங்கன்னா எக்ஸ்ட்ரா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்து உங்களுக்கு புணுகு அனுப்பிச்சி விடுவாங்க.
இந்த பதிவை நீங்கள் பார்த்தோடு மட்டுமல்லாமல் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் இந்த பார்த்து பயன்படுவாங்க. பல பயனுள்ள தகவல் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்புனீங்கன்னா நம்ம useful nine six channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.